வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. எழுபத்தெட்டு கமா முப்பத்தொம்போது ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு LCM வந்து எழுபத்தெட்டு எனில் மீப்பெரு பொது வகுத்தி HCF என்ன அப்படின்னு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸிங்க, கொஷின் படிக்கிற நேரம் கூட இல்லை. அதாவது எழுபத்தி எட்டு முப்பத்தி ஒம்போதுன்னு ரெண்டு நம்பர் இருக்கு. இந்த ரெண்டு நம்பருக்கு நான் LCM கண்டுபிடிச்சா எழுபத்தெட்டு வருது. அப்போ HCF என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, முதல்ல அந்த ரெண்டு நம்பரை மேலே பெருக்கிங்க. இதில் HCF LCMஓ கொடுத்துருப்பாங்க. இதில் LCM கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த எழுபத்தெட்டை அதை அப்படியே கீழே வச்சுக்கோங்க. அடிச்ச ஆன்சர் அவ்வளோதான், சுருகுன ஆன்சர். இந்த எழுபத்தெட்டுக்கு இந்த எழுபத்தெட்டு கேன்சல், முப்பத்தி ஒம்பது மட்டும் தான் நிற்குது. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் கொஷின் பார்த்து அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்க. வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு சிலபஸை மாடிஃபை பண்ணியிருக்காங்க. ஆப்டிடியூட்ல பதினஞ்சு கேள்வி கேட்பாங்க, ரீசனிங்கில் பத்து கேள்வி கேட்பாங்க. ஆக மொத்தம் இருபத்தஞ்சு கேள்வி. இதில் ஆப்டிடியூட்ல மிக மிக முக்கியமானது வந்து பார்த்தா LCM HCFங்க. இதில் நூற்றுக்கு மேற்பட்ட கேள்விகள் நூறு சதவீத Shortcut இல் நடத்த போகிறோம். அதில் இது ஃபர்ஸ்ட் கிளாஸ். இன்னைக்கான கிளாஸுக்கான கொஷினை கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஷின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த பத்து கேள்வி மூணு விதமாக இருக்கும், அதனால ஃபுல்லாக பார்த்தா தெளிவாக புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? முதல்ல நான் கொஷின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்ப்போம். இது சிக்ஸ்த்து நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சிலையும் கேட்டிருக்காங்க. மூணு மற்றும் ஒன்பது ஆகிய எண்களின் மீசிமா ஒன்பது, அவற்றின் மீப்போவா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது மூணு ஒன்பதுன்னு ரெண்டு நம்பர் இருக்கு, அதுக்கு நீங்க LCM கண்டுபிடிச்சா ஒன்பது வருது, அப்போ HCF என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்னை கொஞ்சம் ஞாபகம் வச்சுங்க, ஈஸி. இதில் என்னன்னா உங்களுக்கு ஒரு சொல்லணும், நல்லா கவனிங்க, கேர்ஃபுல்லாக கவனிங்க. அதாவது மூணு ஒன்பதுன்னு ரெண்டு நம்பர் உங்களுக்கு புரியணும் இல்லையா, ஒரு பேட்டர்ன் எழுதணும் இல்லையா, ஃபார்முலா மாதிரி. அதனால ஏ பின்னு ரெண்டு நம்பர் இருக்கு, அதை நான் இந்த பக்கம் வச்சுக்கிட்டேன். ஓகேவா? ரெண்டு நம்பர் நம்பர்களை இந்த பக்கம் வச்சுக்கிறேன். அதே மாதிரி LCM HCF இந்த பக்கம் வச்சுக்கிறேன். சரிங்களா? இப்போ என்னன்னா இந்த ரெண்டு நம்பரையும் இந்த பக்கம் நான் பெருக்கிறேன், இந்த பக்கம் LCM HCFையும் பெருக்கிறேன், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். இதுதாங்க ஃபார்முலா. இதுக்கான டெஃபினேஷனை இந்த வீடியோ எண்டில் சொல்கிறேன், இந்த ஃபார்முலா எப்படி உருவாச்சுன்னு. பட் இப்போதைக்கு ஞாபகம் வச்சுங்க, ரெண்டு நம்பரை பெருக்கி இந்த பக்கம் வச்சுக்கணும் ஒரு சைடு, LCM HCF பெருக்கி அனதர் சைடு வச்சுக்கணும், நடுவில் ஈக்குவல் டு வச்சுக்கணும். அவ்வளோதான். புரியுதா? புரியுது. இது ஒரு ஃபார்முலா. இதில் நமக்கு என்னன்னா மொத்தம் இது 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 இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. ஏன்றது ஒரு நம்பர் நம்பர் பின்றது ரெண்டாவது நம்பர், LCM அப்படின்றது மூணாவது நம்பர்.
ஹெச்சிஎஃப்ன்றது நாலாவது நம்பர். நமக்கு மொத்தம் நாலு நம்பர் வேணும். ஆனால் கொஷினில் என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாவது மூணு நம்பர் கொடுத்துருவாங்க. மூணு நம்பர் கொடுத்துட்டு இன்னொரு நம்பரை கேட்பாங்க. இப்போ இங்கே கொஞ்சம் பாருங்களேன், இந்த கொஸ்டினில் மூணு ஒன்பதுன்னு ரெண்டு நம்பர் இருக்குது. அதுக்கு LCM ஒம்பது, HCF கேட்டிருக்காங்க. அப்போ பாருங்க, இது மூணுன்றது ஒரு நம்பரு, ஒம்போதுன்றது ரெண்டாவது நம்பரு, எல்சிஎம்ன்றது மூணாவது நம்பரு, அப்போ நாலாவது நம்பரை கேட்குறாங்க. புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ இந்த பேட்டர்ன் பிரகாரம் அந்த நம்பரை நீங்கள் வக்கர வச்சுட்டுனா ஆன்சர் வந்துருங்க. எப்படி? இப்போ அந்த ரெண்டு number X A into B ரெண்டு நம்பர் இந்த பக்கம் பிரிக்கிறேன், இந்த பக்கம் HCF into எல்சிஎம்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ இதில் என்னென்ன நம்பர் கொடுத்துருக்கோம் அதெல்லாம் போடுங்க. மூணு ஒன்பதுன்னு ரெண்டு நம்பர். அப்போ ஏவுக்கு மூணுன்னு வச்சுக்கிறேன், பிக்கு ஒம்பதுன்னு நானே வச்சுக்கிறேன், ஈக்குவல் டு போட்டுக்கிறேன். எல் HCF தான் கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. அப்போ அந்த HCF இப்படி எழுதிக்கிறேன். நான் உங்களுக்கு புரியறதுக்காக எழுதுறேங்க, நீங்கள் எக்ஸாம்பிள் இதெல்லாம் எழுதக்கூடாது, சரியா? LCM ஒம்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ கேள்வி என்ன? HCF கேட்குறாங்க. புரியுதா? புரியுது. இப்போ நான் எழுதின பேட்டர்ன் புரியுதுங்களா? பக்கா. இப்போ என்னன்னா எனக்கு HCF வேணும். அப்போ பெருக்கல்ல இருக்கிற இந்த ஒம்பது ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் எடுத்துகிட்டு வரலாமா? ஏன்னா HCF வேணும், ஒம்பது வர டிஸ்டர்ப் பண்ணிங்குது. அப்போ ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் எடுத்துகிட்டு போயிடுறேன். பெருக்கல்ல இருக்கிற ஒம்பது ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். கரெக்டாக பெருக்கல்ல இருந்தால் ஈக்குவல்ட்டுக்கு என்னென்ன பக்கம் போனால் வகுத்தலாம் மாறிடும். இப்போ சுருக்குனா ஆன்சருங்க, சுருக்கி வரக்கூடிய விடை தான் HCF. இந்த ஒம்போதுக்கு இந்த ஒம்போதும் கேன்சலு. அப்போது HCF வந்து மூணு இருக்குதா அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அடடே, ஈஸியாக இருக்கே, ரொம்ப ஈஸிங்க. சரிங்களா? புரியுதுங்களா? சூப்பர். இப்போ இல்லை சார் கொஞ்சம் புரியல சார், வாங்க அடுத்த கணக்கு பார்ப்போம். ரெண்டாவது கணக்கு, எழுபத்தெட்டு முப்பத்தொம்போது ஆகியவற்றின் மீச்சிறு பொது மடங்கு LCM வந்து எழுபத்தெட்டு எனில் மீப்பெரு பொது வகுத்தி HCF என்ன அப்படின்னு இருபது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. இப்போ நல்ல பேட்டர்ன் புரிஞ்சுங்க. ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க, அதுக்கு LCM வந்து கொடுத்துட்டாங்க, HCF கேட்டிருக்காங்க. இதானே கீ பாயிண்ட்டு. கீ பாயிண்ட் புரியுதா? புரிஞ்சிடுச்சு. அப்போ நம்ம உங்களுக்கு புரியறதுக்காக நான் எழுதுறேன். ஏ இன்ட்டு பி, ஏபின்னு ரெண்டு நம்பர் இருக்குது, அதை இந்த பக்கம் நான் பெருக்கிக்கிட்டேன். ஓகேவா? ஈக்குவல் டு இந்த பக்கம் ஹெச்சிஎஃப்பையும் எல்சிஎம்மையும் நான் பெருக்கிறேன். சரிங்களா? இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அப்ளை அப்ளை பண்ணுறேங்க, அவ்வளோதான். சரிங்களா? இப்போ ஏபி, அதாவது இங்கே பாருங்கள் எழுபத்தெட்டு முப்பத்தொம்போது. அப்போ ஏவுக்கு எழுபத்தெட்டுன்னு வச்சுக்கிறேன், பிக்கு முப்பத்தொம்போதுன்னு வச்சுக்கிறேன். கரெக்டாக? ஓகே. இப்போ என்ன பண்ணும்? வழக்கமாக நம்ம என்ன பண்ணோம், அந்த ரெண்டு நம்பர் இந்த பக்கம் பிரிக்கணும். ஓகேவா? ஈக்குவல் டு நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? LCM எழுபத்தெட்டுன்னு சொல்லிட்டாங்க, HCF கொடுக்கல. அப்போ நான் HCF அப்படியே எழுதிக்கிறேன், LCM எழுபத்தெட்டுன்னு எழுதிக்கிறேன். இப்போ புரியுதா? இந்த லைன் எது வந்து புரியுதுங்களா?
அப்போ பாருங்க, மூணு மதிப்பு கொடுத்துட்டு ஒரு மதிப்பு கேட்பாங்க. இப்போ எனக்கு என்ன தேவை? HCF. HCF தேவைன்னா இது சும்மா பக்கத்தில் இந்த எழுபத்தெட்டுன்ற பையன் பெருக்கல் இருக்கிறான், அவனை தூய்மை கடாசுங்க ஈக்குவல் டு கணாண்ட. அப்படி இந்த பக்கம் வந்துட்டாங்கன்னா பெருக்கல் இருந்து இன்னாண்ட பக்கம் வந்தால் பக்கத்தில் மாறிடும். அப்போ இப்போ சுருகுனா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த எழுபத்தெட்டுக்கு இந்த எழுபத்தெட்டு கேன்சல், முப்பத்தொம்போது இந்த பக்கம் முப்பத்தொம்போது இருக்குது, ஈக்குவல் டு இந்த பக்கம் HCF இருக்குது. அப்போ HCF value முப்பத்தொம்போது. ஆப்ஷன் ஏதான் சரியான விடை. அடடே, ஈஸியாக இருக்குதே, ரொம்ப ஈஸிங்க. அடுத்தது அடுத்தது இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்டுள்ள இரு எண்கள் எண்கள் எண்களானது தொண்ணூத்தாறு மற்றும் நானூற்றி நாலு, மீ பே வா HCF வந்து நாலு எனில் இவ்விரு எண்களின் மீ போமா LCM என்ன அப்படின்னு கேட்டாங்க. சப்போஸ் இந்த மீ சீமா மீ போலாம் எனக்கு தெரியலையே சார் அப்படின்னா இங்கிலீஷில் இருக்கும் HCF எல்சிஎம்னு தலைமையில இருக்கும், அதை வச்சு நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? பட் இந்த கொஷினை பொறுத்த வரைக்கும் HCF LCM மெயினாக கொண்டு வரல. ஓகேவா? ரைட்டு, நல்லா கவனிங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா இரு எண்கள் கொடுத்துட்டாங்க. நான் அந்த பேட்டர்ன் முதல்ல எழுதிக்கிறேன். ரெண்டு எண்கள்னும் போது ஏ இன்ட்டு பி, ரெண்டு எண்ணு நான் அந்த பக்கம் பெருக்கிறேன், ஈக்குவல் டு வச்சுக்கிறேன். அடுத்தது HCF இன்ட்டு LCM, அவ்வளோதாங்க. புரியுதுங்களா? இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் அப்லோட் பண்ணுறங்க, அப்டேட் பண்ணுறங்க, இல்லை போடுங்க. இப்போ ரெண்டு எண்கள் தொண்ணூத்தாறு நானூற்றி நாலு, தொண்ணூற்றி ஆறு நானூற்றி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நான் ஏ பின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? ரெண்டுத்தையும் பெருக்கிறேன், ஈக்குவல் டு HCF என்ன கொடுத்துருக்காங்க? நாலு அப்படின்னு கொடுத்துட்டாங்க, அதை எழுதிக்கிட்டேன். LCM கேட்டிருக்காங்க. புரிஞ்சிருச்சா? புரியுதுப்பா. இப்போ எனக்கு என்னன்னா LCM தேவை. பெருக்கல் இருக்கிற நாலு ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறிடும். அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. இந்த நாலுக்கு ஒரு நாலு, இந்த ஜீரோ அப்படியே இருக்கும், ஒரு நாலு. அடடா, அப்போ நூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு அளவு பெருக்கணும். அடக்கடவுளே, பெரிய கஷ்டமாக இருக்குமே. ஒன்றும் கிடையாது. நூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறோட பெருக்குன்னா ஒன்றும் இல்லைங்க. இந்த தொண்ணூற்றி ஆறுக்கு பக்கத்தில் ரெண்டு ஜீரோ போட்டுங்க. நூற்றி ஒன்றா கூட பெருக்கணும்னா கஷ்டமே பட வேணாம். எந்த நம்பரை நீங்கள் நூற்றி ஒன்றால் பெருக்கிறீங்களோ அந்த எண்ணுக்கு பக்கத்தில் ரெண்டு ஜீரோ போட்டுங்க. போட்டுட்டேன். அதுக்கப்புறம் என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே கீழே போட்டு கூட்டிங்க, சரியா போச்சு. இவ்வளோதான். அப்போ ஆறு ஒன்பது ஆறு ஒன்பது, அப்போது ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு இருக்குதா? பார்த்தீங்களா? ஆப்ஷன் பியில் பர்ஃபெக்டாக இருக்குது. அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இந்த நூற்றி ஒன்றாவோட பெருக்கிறது ஒன்றும் இல்லைங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, உங்களுக்கு பெருக்கு தெரிஞ்சால் பெருக்கிங்க, இல்லைன்னா இந்த நூற்றி ஒன்றை நூறுன்னு வச்சுக்கோங்க. நூறுனா கூட எதை பெருக்கினாலும் அந்த நம்பருக்கு பக்கத்தில் ரெண்டு ஜீரோ போடணும். கரெக்டாக போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு ஒன்றால் பெருக்கணும். ஒன்றால்னா அந்த தொண்ணூத்தாறு ஒன்றால் பெருக்கணும். அதை அப்படியே இங்கே கூட்டிங்க கீழே. ஓகேவா? புரியுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். சரியா? தெளிவாக புரிஞ்சிருச்சா? ரைட்டுப்பா. இப்போ உங்களுக்கு புரியறதால உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொஷின், நாலாவது கொஷின் ஹோம்ஒர்க். ஆக்சுவலி இந்த கிளாஸில் வந்து மூணு கணக்கு ஹோம்ஒர்க் கொடுக்க போகிறேன். அதனால் நம்பர் போட்டு ஹோம்ஒர்க் போடுங்க, எனக்கு தெளிவாக இருக்கும். கரெக்டு கொடுங்க. சரிங்களா? அப்படியே வெறும் நம்பர் போட்டேன்னா எனக்கு தெரியாது.
நூற்றி ஐம்பது கமா இரநூத்தி இருபத்தஞ்சு என்ற இரு எண்களின் மீ போவா எழுபத்தஞ்சு எனில் மீ எனில் அவ்வெண்களின் மீ போமா அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினாறு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. அதாவது ரெண்டு நம்பர் கொடுத்துட்டாங்க, நூற்றி ஐம்பது இரநூத்தி இருபத்தஞ்சுன்னு. அதுக்கு HCF எழுபத்தஞ்சுன்னு சொல்லிட்டாங்க, LCM கேட்டிருக்காங்க. போட்டிங்களா? அவ்வளோதாங்க. ஆப்ஷன் ஏ நானூற்றம்பது, பி இரநூத்தி இருபத்தஞ்சி, சி வந்து நானூறு, டி முந்நூற்றி இருபத்தஞ்சி. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த கேள்வி அஞ்சாவது கேள்விக்கு வந்துடுவோம். அஞ்சாவது கேள்வி என்ன கேட்டிருக்காங்கன்னா, இரு எண்களின் மீசிமா நானூற்றி முப்பத்தி ரெண்டு மற்றும் அவற்றின் மீப்போவா முப்பத்தி ஆறு, ஒரு எண் நூற்றி எட்டு எனில் மற்றொரு எண் அப்படின்னு கேட்டாங்க. இப்போ இதுக்கு முன்னாடி வந்து கணக்கில் ரெண்டு நம்பர் அப்படியே கொடுத்துட்டு எல்சிஎம்மோ ஹெச்சிஎஃப்ஓ கொடுத்துட்டு வேற கேட்டாங்க, அப்படிதானே? ஆனால் இதில் வந்து பாருங்களேன், இரு எண்கள்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் கொஷினை படிக்கும் போது ரெண்டு எண்கள் அப்படின்னு சொல்லிட்டாவே அது ஏ இன்ட்டு பின்னு இந்த பக்கம் பெருக்குங்க, ஓகேவா? இந்த பக்கம் என்ன பண்ணுங்க, அந்த HCF இன்ட்டு எல்சிஎம்னு போட்டுங்க, ஓகேவா? ஓகே, இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா அதை இதில் போடுங்க. இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க நல்லா பாருங்க. இரு எண்களின் LCM மீசிமா இன்னும் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போது LCM தான் நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு சொல்லியிருக்காங்க. இங்கே எழுதிட்டேன் இருங்க, நானூற்றி முப்பத்தி ரெண்டு சரியாக வரல, நானூற்றி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பெருக்கல் குறிப்பிடி போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு அவற்றின் மீ போ வா HCF முப்பத்தாறு. ஸோ அங்கே முப்பத்தாறு HCF போட்டுமா, ஈக்குவல் டு வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு இதில் ஒரு எண் ஒரு எண் நூற்றி எட்டு, அப்போ இன்னொரு எண் என்னன்னு கேட்குறாங்க. அப்போ ஒரு எண் போது நான் ஏ இல்லை பி ஏதோ ஒன்று வச்சுங்க, எது வச்சாலும் பரவாயில்லப்பா. நான் ஏ வந்து என்ன நம்பர் கொடுத்துக்கிறாங்க, நூற்றி எட்டு, சரிங்களா? ஏ வந்து நூற்றி எட்டுப்பா. அப்போ பிஏ கண்டுபிடிங்க, அதான் கேள்வி. புரியுதா? இப்போ பாருங்க, மூணு நம்பர் தான் கொடுப்பாங்க, ஒரு நம்பர் கேட்பாங்க, ஓகேவா? இப்போ புரிஞ்சிருச்சா எப்படி போட்டிருக்குன்னு? ரைட்டு. இப்போ என்ன நமக்கு தேவை? ஒரு எண், அந்த பி எனக்கு தேவை, கரெக்டா? இப்போ பிக்கு பக்கத்தில் நூற்றி எட்டுன்னு இருக்குதுங்க, சரிங்களா? இந்த நூற்றி எட்டை ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போச்சுன்னா பெருக்கல் இருக்கிறது ஈக்குவல்ட்டுக்கு என்ன பக்கம் போனால் வகுத்தலாக மாறிடும். அப்போ நூற்றி எட்டு இங்கே வந்துடும். இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் முடிஞ்சிடுச்சு. அடடா பாருங்க, அடிச்சா ஆன்சருங்க. இப்போ நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கு, நூற்றி எட்டுன்னு இருக்கு. நூற்றி எட்டும் நூற்றி எட்டும் மனசுலேயே கூட்டுங்க, இரநூத்தி பதினாறுன்னு வரும். இரநூத்தி பதினாறையும் இரநூத்தி பதினாறும் கூட்டினா நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அடே நாலு வாட்டிங்க மனசுலேயே கூட்டி பாருங்க. நூற்றி எட்டு நூற்றி எட்டும் கூட்டினா இரநூத்தி பதினாறு, இரநூத்தி பதினாறு இரநூத்தி பதினாறா நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அப்போ ஃபோர் டைம்ஸ் நாலு முறை. ஓகே, அப்போ நாலு முப்பத்தாறு எவ்வளோ? அவ்வளோதான். முப்பத்தாறு முப்பத்தாறு எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு எழுபத்தி ரெண்டு நூற்றி நாற்பத்தி நாலு. அப்போ நூற்றி நாற்பத்தி நாலு ஆப்ஷன் சி தான் சரியானபடி. நான் பெருகவே இல்லை, மனசுலேயே போட்டேன். ஓகேவா? புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. இப்போ முப்பத்தி ஆறாம் நாலால் பெருக்கணும். நாலால் உங்களுக்கு பெருக்குறதுலாம் ஜஸ்ட் மனசுலேயே முப்பத்தாறு முப்பத்தாறுன்னு ரெண்டு வாட்டி கூட்டுங்க, எழுபத்தி ரெண்டுன்னு வரும். அதே எழுபத்தி ரெண்டையும் எழுபத்தி ரெண்டையும் கூட்டுங்க, நூற்றி நாற்பத்தி நாலு வரும். அவ்வளோதான் ஆன்சர். இதுதான் மேட்ரு, சரிங்களா? நாலு முறை கூட்டிக்கினேன், வேற ஒன்றும் கிடையாது.
ஓகேவா? புரியுதுங்களா? சூப்பருங்க. அடுத்தது அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. என்ன? இரு எண்களின் மீப்போவா மற்றும் மீப்போமா முறையே பதினாறு மற்றும் இரநூத்தி நாற்பது ஆகும். அவ் அவ்விரு எண்களில் ஒரு எண் நாற்பத்தெட்டு எனில் மற்றொரு எண்ணை காண்க. பார்த்தீங்களா? குரூப் டூ கொஸ்டின். சரிங்களா? ரைட். பின்னா முதல் மீப்போ வா ஹெச்சிஎஃப்பும் ரெண்டாவது மீப்போ மா எல்சிஎம்மும் கொடுத்துருங்க. அதாவது ஹெச்சிஎஃப் வந்து நம்ம இது சிம்ப இது மட்டும் எழுதுறேன், முதல் லெட்டர் மட்டும். ஹெச்சிஎஃப் வந்து பதினாறுங்க, LCM வந்து இரநூத்தி நாற்பதுங்க. அப்புறம் ஒரு எண் ஏ வந்து நான் ஏன்னு வச்சுக்கிறேன் நாற்பத்தெட்டு. அப்போ இன்னொரு எண் கேட்குறாங்க பி கேள்வி. அவ்வளோதான். புரியுதுங்களா? ஜஸ்ட்டு நம்ம மனசுலேயே இதெல்லாம் எழுதி வச்சுக்கணும். அப்போது மூணு வேல்யூ கொடுத்துட்டு ஒரு வேல்யூ கேட்குறாங்கன்னு தெளிவாக தெரியுது. கரெக்டா? கரெக்டா? ரைட். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்? A into B equal to H C F into L C M. நான் ஜஸ்ட் ஹெச்எல்னு போட்டேன், எதுக்கு சும்மா எழுதி கிடக்கணும். சரிப்பா, ரைட்டு. இப்போ என்னென்ன கொடுத்துருக்காங்க அதான் அப்ளை பண்ணுங்கள். எல் ஹெச்சிஎஃப் பதினாறு இது எழுதிக்கிறேன், இன்ட்டு LCM வந்து இரநூத்தி நாற்பதுன்னு கொடுத்துருக்காங்க, அதையும் எழுதிக்கிட்டேன். ஒரு எண் நாற்பத்தெட்டுன்னு சொல்லிட்டாங்க, அப்போ நாற்பத்தெட்டு பின்னு வச்சுக்கிறேன், ஏவை கேட்குறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேவா? எது வேணாலும் போகலாம். பி இது பின்னு எடுத்துக்கினா ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், நாற்பத்தெட்டுன்னு எழுதிட்டு பிஏ கேட்குறாங்க, அவ்வளோதான். எது வேணாலும் போடுங்க, ஏதோ ஒரு எண் கண்டுபிடிக்கணும், அவ்வளோதான். ஓகேங்களா? ரைட்டுப்பா. இப்போ எனக்கு இந்த பி தேவை. அப்போ பி தேவைன்னா பெருக்கல் இந்த பி எனக்கு வேணும். பெருக்கல் இருக்கிற நாற்பத்தெட்டு ஈக்குவல்ட்டுக்குன்னா போயிடணும், ஏன்னா அந்த இடத்துல பி மட்டும் தான் வேணும், நாற்பத்தெட்டு தேவையில்லை. அப்போது பெருக்கல் ஈக்குவல்ட்டுக்குன்னா பக்கம் போச்சுன்னா வகுத்துல மாறிடும். வந்துருச்சா? இப்போ இதை அடிச்சு கொடுத்தா ஆன்சருங்க. அடிப்புமா? அடிச்சிருவோமே. அதாவது எங்கே பாருங்களேன், ஓர் இருபத்தி நாலு இருபத்தி நாலு இருபத்தி நா அந்த ஜீரோ அப்படியே போட்டுட்டேன். இருபத்தி நாலு ஒரு இருபத்தி நாலுனா ரெண்டு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு. கரெக்டா? கரெக்டு. அதுக்கப்புறம் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, பதினாறில் பாதி எட்டு. இங்கிட்டு எட்டு இருக்குது, இங்கிட்டு பத்து இருக்குது, பைத்தெட்டு எண்பது இருக்குதா? ஆப்ஷன் ஏழு பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிடுச்சு. அடா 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 அடா, தெளிவாக புரியுதுங்களா? செம்ம ஈஸி தான். சரிங்களா? இப்போ இப்போ அடுத்த கேள்விங்க. அடுத்தது ஏழாவது கேள்வி. இரு எண்களின் பெருக்கல் பலன் நானூற்றி முப்பத்தி ரெண்டு. அது என்னப்பா பெருக்கல் பலன் அப்படின்னு கேட்டால் இந்த இடத்துல அப்படியே நிற்கிறேன். அதாவது பெருக்கல் பலன்னா இப்போ ஏ பின்னு ரெண்டு நம்பர் இருக்கு, சரியா? இது நம்ம கேஷுவலாக என்ன பண்ணுவோம்? ஆக்சுவலி இந்த பக்கம் இது ரெண்டுத்தையும் பெருக்கும், கரெக்டா? கரெக்டு. இந்த பக்கம் என்ன பண்ணுவோம்? இங்கே ஹெச்சிஎஃப் LCM இப்படி வச்சுப்போம். இதான பேட்டர்னு. ஆமாம். அப்போது இந்த ஏவையும் பியும் அவங்களே பெருக்கி மதிப்பு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அப்போ இந்த நூ நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்றது ஏவையும் பியும் அந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி ஆன்சர் சொல்லியிருக்காங்க. ஸோ பொதுவாக ரெண்டு நம்பர் இப்போது தனித்தனியாக கொடுத்துருந்தாங்கன்னா நம்ம ரெண்டுத்தையும் பெருக்கணும். இவங்க பெருக்கியே சொல்லியிருக்காங்க. சரிங்களா? கன்ஃபியூஷன் ஆக வேணாம். ரெண்டு எண்களோட பெருக்கல் பண்ண நானூற்றி முப்பத்தி ரெண்டுனா ஏவையும் பியும் பெருக்கி சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இந்த இடத்துல இது வரைக்கும் புரியுதுங்களா? ரைட். இப்போ நம்ம அடுத்த லைன் போவோம். இன்னும் நம்ம கொஷின்லாம் படிக்கவே இல்லை, ஜஸ்ட்டு அந்த மீனிங் மட்டும் சொல்லிட்டேன்.
அவைகளின் மீசிமா LCM மற்றும் HCF முறையே எழுபத்தி ரெண்டு மற்றும் ஆறு ஆகும். அவ்வெண்களில் ஒரு எண் இருபத்தி நாலு எனில் மற்றொரு எண்ணை காண்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது குரூப் டூலையும் பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிசிலையும் கேட்டு வச்சிருக்காங்க. அடக்கடவுளே. இப்போ அவங்க என்னென்ன கொடுத்துருக்காலும் எழுதிடுவோம், அதுக்கப்புறம் நமக்கு தேவையானதை எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போ இரு எண்களின் பெருக்கல் பலன் ஏ இன்ட்டு பியோட மதிப்பு நானூற்றி முப்பத்தி ரெண்டுன்னு கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் LCM எல்லுன்னு எழுதிக்கிறேன். LCM வந்து எழுபத்தி ரெண்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா HCF வந்து என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு. ஒரு எண் நான் ஏன்னு வச்சுக்கிறேன், ஒரு எண் வந்து இருபத்தி நாலு. அப்போ இன்னொரு எண் பி என்னன்னு கேள்வி. கரெக்டா புரியுதுங்களா? இப்போ இதுதான் அடிஷ்னலாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது இந்த மோட்டம் நமக்கு என்ன தேவையோ அது கிடைச்சா போதும். சரிங்களா? இப்போ அங்கே பாருங்க, நல்லா கவனிங்க. இப்போ என்னன்னா பொதுவாக இரு எண்கள், இப்போ பாருங்க மூணு மதிப்பு கொடுத்துட்டாங்க. LCM HCF ஒரு நம்பர் இருக்கு, இன்னொரு நம்பர் கேட்டிருக்காங்க. அப்போ இதுக்கான பேட்டர்ன் என்ன? A into B equal to H C F into L C M. கரெக்டா? என்னென்ன இருக்கோ அதை அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? அடிஷ்னலாக எதனா மதிப்பு இருந்தால் அதை கண்டுக்காதீங்க. நமக்கு என்ன ரெண்டு எண்கள் வேணும், HCF LCM இருக்குதான்னு பார்க்கணும். ரெண்டு எண்கள் பார்த்தா இதில் பாருங்கள், HCF ஆறு நான் இதை போட்டுக்கிறேன், LCM எழுபத்தி ரெண்டு அப்படியே நான் இங்கே இடத்துல பெருக்கிறேன். புரியுதா? புரியுது. நெக்ஸ்ட் இந்த இடத்துல ஈக்குவல் டு இருக்கட்டும் இருக்கட்டும். ஒரு எண் இருபத்தி நாலுன்னு சொல்லிட்டாங்க, ஏவை இருபத்தி நாலுன்னு வச்சுக்கிட்டேன், பி தான் கேட்டிருக்காங்க, அவ்வளோதான். அப்போ இந்த நானூற்றி முப்பத்தி ரெண்டு எதுக்கு சார்? தேவையே இல்லை. அது நம்ம கொஸ்டினுக்கு இப்போ நம்ம ஷார்ட்கட்டுக்கு அது யூஸ் கிடையாது. புரியுதுங்களா? ஆ, ஒரு வேலை இந்த இருபத்தி நாலு கொடுக்காம இருந்தால் அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பட் அது அடுத்த கணக்கில் பார்ப்போம். இதுக்கு தேவையில்லை. கரெக்டாக இந்த கணக்குக்கு தேவையில்லை. புரியுதுங்களா? ஆ, ரைட். இப்போ என்னென்னா பி வேணும். பி வேணும்னா இந்த இருபத்தி நாலு பெருக்கல் இருக்குது, அது ஈக்குவல் டு என்ன நடக்கும்னா வகுதலாம ஆகிடும். கரெக்டாக வந்துருச்சு. இப்போ இதை அடித்தா ஆன்சருங்க, முடிஞ்சு போச்சு. அடிக்கலாமா? எதில் அடிக்கலாம்? எழுபத்தி ரெண்டு இருக்குது, ஆறு இருக்குது. சரி, மூணாயிரத்தில் அடிப்போம். நமக்கு சின்ன நம்பராக எடுத்துக்கலாம். ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, மூணு ஒம்பது, நாலு மூணு பன்னெண்டு, ஐ மூணு பாஞ்சு, ஆறு மூணு பதினெட்டு, ஏழு மூணு இருபத்தொன்று, எட்டு மூணு இருபத்தி நாலு. நெக்ஸ்ட் இந்த ரெண்டில் பாதி ஒன்று, எட்டில் பாதி நாலுன்னு வரும். ஓகே, மறுபடியும் பாதி பாதியாக வைக்கிறேன். நாலில் பாதி ரெண்டு, இந்த எழுபத்தி ரெண்டில் பாதி முப்பத்தாறு. கரெக்டாக முப்பத்தாறு அப்படி எழுதிக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஃபைனலாக இந்த ரெண்டில் பாதி ஒன்று, கீழே மொத்தம் அடிச்சிட்டேங்க. இந்த முப்பத்தாறில் பாதி எவ்வளோ? முப்பது பாதி பதினஞ்சு, ஆறில் பாதி மூணு, பதினெட்டு. ஆடாடாடா, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ பதினெட்டு ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சிம்பிளான கணக்கு. இந்த மாதிரிலாம் கொடுத்தாங்கன்னா உங்களை டைம் லேட் பண்ணுறதுக்காக அந்த மாதிரி கன்ஃபியூஷன் கொடுப்பாங்க. பட் அதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு என்னென்ன தேவையோ அந்த டேட்டா மட்டும் எடுத்துங்க. புரிஞ்சிடுச்சா? ரைட்டுங்க. அடுத்த கேள்வி.
எட்டாவது கேள்வி ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூவில் கேட்டிருக்காங்க. இரு எண்களின் பெருக்கல் தொகை ஆயிரத்தி அறுநூறு மற்றும் அவைகளின் மீ போ வா H C F ஐந்து எனில் அவ்வெண்களின் மீ சி மா L C M என்ன அப்படின்னு சிம்பிளாக கேட்டாங்க. இப்போ ரெண்டே ரெண்டு மதிப்பு தான் இருக்குது. என்னப்பா ரெண்டு மதிப்பு தான் இருக்குது, அடக்கடவுளே அப்படின்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேணாம். அவங்க என்ன கொடுத்துருக்காங்க முதல்ல எழுதுங்க, எழுதினாவே வந்துடும். இப்போ அங்கே பாருங்க, இரு எண்களின் பெருக்கல் தொகை, அதாவது ஏவையும் பியையும் நானே பெருக்கி ஆயிரத்தி அறநூறு கொடுத்துட்டேன். ஓகேவா? ரைட்டு. அதில் ஹெச்சிசிஎஃப்பையும் நான் கொடுத்துட்டேன் அஞ்சுன்னு, L C M கேட்குறாங்க. சரி, இப்போ எப்படி சார் இது அப்படின்னு கேட்டால், ஆக்சுவலி ஏவையும் பியும் சேர்த்து இவங்கள பெருக்கி சொல்லிட்டாங்க. இதே நீங்கள் போன கணக்கில் ஏவுக்கு மட்டும் ஒரு மதிப்பு கொடுத்து இன்னொரு மதிப்பு கேட்டாங்க. பட் இங்கே வந்து அதெல்லாம் கேட்கல, இவங்களே பெருக்கி சொன்னதால இதுக்குள்ளவே அந்த ஆயிரத்தி அறநூறுக்குள்ளவே ஏவும் பியும் பெருகி இருக்குது. ஓகேவா? அப்புறம் H C F கொடுத்துட்டாங்க, L C M கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம ஃபார்மேட் என்ன? ஏ இன்ட்டு பின்னு இந்த பக்கம் நான் வச்சுக்கிறேன், அண்ணாண்ட பக்கம் H C F into L C M அப்படின்னு வச்சுக்கிறேன். ஓகேவா? புரியுதா? இப்போ என்னென்ன இருக்கோ அது போடுங்க. இப்போ இந்த ஏவும் பியும் பெருகி ஆயிரத்தி அறநூறுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இந்த ஆயிரத்தி அறநூறு இங்கே வச்சுக்கிறேன். ஓகேவா? ஈக்குவல் டு எல் L C M வந்து H C F வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க. கரெக்டா? எஸ். L C M கேட்குறாங்க. கரெக்டுங்களா? கரெக்டு. அப்போ எனக்கு இந்த L C M தேவை. பெருக்கல்ல இருக்கிற அஞ்சு ஈக்குவல்ட்டுக்கு என்ன நடக்கும்னா வகுத்தலா மாறும். இப்போ இதை சுருக்குனா ஆன்சர் அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓர் அஞ்சு அஞ்சு, மூ அஞ்சு பாஞ்சு. அப்போ ப பதினாறில் பதினஞ்சு போனால் மீதி ஒன்று இருக்குது, பதில் போடுங்க. ஓர் அஞ்சு அஞ்சு ஈரஞ்சு பத்துன்னு வரும். ஓகேவா? இப்போ ஜீரோ மட்டும்தான் இருக்குது, அப்படியே போட்டுங்க. அப்போ முந்நூற்றி இருபதுன்னு வருதுங்க ஆன்சர். அப்போது இதுக்கான L C M முந்நூற்றி இருபது இருக்குதா அப்படின்னு போய் பார்த்தா ஆப்ஷன் ஏவில் பர்ஃபெக்டாக இருக்குது. இப்போ தெளிவாக புரியுதுங்களா? இந்த கணக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி, சரிங்களா? ஸோ நீங்கள் நல்லா கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா முதல்ல ஏபின்னு ரெண்டு நம்பர் தனித்தனியாக கொடுத்துட்டாங்க. L C M கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப்ஓ இல்லை ஹெச்சி H C F கொடுத்து எல்சிஎம்மோ கேட்டாங்க, கடகடன்னு போட்டுடும். அதுக்கு அடுத்த டைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் தொகையும் கொடுத்துட்டாங்க, ஏபின்னு ஏவோட மதிப்பு கொடுத்துட்டு பியோட மதிப்பு கேட்டாங்க, L C M ஹெச்சிஎஃப்லாம் கொடுத்து. அப்போ நமக்கு அந்த பெருக்கல் தொகை தேவையில்லை. ஆனால் இந்த டைப் பொறுத்த வரைக்கும் ஜஸ்ட் ரெண்டே ரெண்டு நம்பர் தான், பெருக்கி ஆயிரத்தி அறநூறுன்னு சொல்லிட்டாங்க. எல் H C F வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சுன்னு சொல்லிட்டு L C M கேட்டிருக்காங்க. இப்படி கேட்டால் ரொம்ப ஈஸி, ஜஸ்ட் இந்த ஆயிரத்தி அறநூறுல அஞ்சு வகுத்தாவே முடிஞ்சு போச்சு. ஓகேவா? புரியுதுங்களா? ரைட்டுங்க. ஸோ இப்போது நான் வந்து உங்களுக்கு ஹோம்ஒர்க் ரெண்டு கணக்கு கொடுக்குறேன், முடிச்சுக்கிறேன் கிளாஸ். ஓகேங்களா? இரு எண்களின் பெருக்கல் பெருக்கல் பலன் ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபது மற்றும் அவற்றின் மீ போ வா H C F வந்து பன்னெண்டு எனில் அவற்றின் மீ போ மா L C M என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஸோ ஒம்போதாவது கொஸ்டின் சொல்லிட்டு ஆன்சர் போடுங்க. இரநூத்தி பத்து, நூற்றி எண்பது, நூற்றி எண்பது பி, சி வந்து நூற்றி ஐம்பது, டி வந்து நூற்றி இருபது. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தது பத்தாவது கேள்வி, இரு எண்களின் பெருக்கல் தொகை ஆயிரத்தி முந்நூற்றி இருபது, இதோட மீ போவா H C F ஆறு எனில் மீ சீமா L C M என்ன அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ இரநூத்தி இருபது, பி ஆயிரத்தி முந்நூற்றி பதினாலு, சி ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஆறு, டி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. மறக்காம கமெண்ட் பண்ணுறங்க பத்தாவது கொஸ்டின் போட்டு. சரிங்களா? இப்போ இந்த இந்த ஃபார்முலாக்கான டெஃபினிஷன் சொல்லிடுறேங்க. ஒன்றும் கிடையாதுங்க. இதில் இந்த அடுக்கில் என் மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. இதை பற்றி நான் மூணு நம்பர் வரும்போது சொல்கிறேன். இப்போ அதை பற்றி நான் சொல்ல குழப்பமாக இருக்கும். சரிங்களா? இதில் இன்னும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணோம், அதனால் இதை இந்த விஷயம் அப்புறம் சொல்கிறேன். அதாவது இங்கே பாருங்களேன், ஏபி அப்படின்னு ரெண்டு நம்பர் இருக்குங்க. இப்போது உங்களுக்கு புரியறதுக்காக நம்ம ஒரு சாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். ரெண்டு மூணுன்ற ரெண்டு நம்பர் இருக்குது. ஓகேவா? ஓகே. இல்லைன்னா இன்னும் சிம்பிளாக சொல்கிறேன் பாருங்களேன். இங்கே வாங்க, இதுலேயே நம்ம எடுப்போம். நம்ம மொதல் கொஸ்டின் எடுத்தல அந்த கேள்வியை சொல்கிறேன். டெஃபினேஷன் தானே கரெக்டாக இருக்கும். மொதல் கேள்வியில் புக்கில் இருக்கிற கொஸ்டின் என்ன இருக்குதுன்னா மூணு ஒன்பதுன்னு கொடுத்துருக்காங்க ரெண்டு நம்பர். சரிங்களா? அப்போ நான் என்ன பண்ணுறேன், இங்கே பாருங்கள், அந்த ரெண்டு நம்பர் மட்டும் நான் எடுத்துக்கிறேன், மீதிலாம் நான் இங்கே காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ மூணு ஒன்பதுன்னு ரெண்டு நம்பர் இருக்குது. ஓகேவா? இந்த ரெண்டு நம்பருக்கு L C M கண்டுபிடிக்க முடியுமா? தாராளமாக கண்டுபிடிக்கலாம். அது இங்கே போடுறேன். சரிங்களா? இங்கே போடலாமா? மூணு ஒன்பதுன்னு ரெண்டு நம்பருக்கு இதுக்கு L C M எடுக்கிறேன். எல்சிஎம்னா மினிமம் ரெண்டு நம்பர் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் ஒரு ஸ்டெப் இறக்கலாங்க. அப்போது மூணு ஒன்பதுன்றது மூணாவது வாய்ப்பாட்டில் வரும். அப்போ ஓர் மூணு மூணு மும்மூணு ஒன்பது அப்படின்னு வரும். ஒரு ஸ்டெப் இறக்கிட்டுனா ஓகே. இப்போ நீங்கள் பெருக்கி பாருங்க, ஓர் மூணு மூணுன்னு இங்கே வந்துடும். இந்த மூணையும் இந்த மூணையும் பெருக்கினா ஒம்போதுன்னு வரும், இது இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? L C M பேசிக் கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. அப்போது இதை எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு ஒரு டானாவகத்தல் போட்டுட்டு இப்போ இதுக்குள்ளே இருக்கிற ஒன்று மூணு இருக்குல்ல, இந்த மினிமம் ரெண்டு நம்பராவது ஒரு வாய்ப்பாட்டில் வரணும். ஆனால் ஒன்று மூணு ஒரு வாய்ப்பாட்டில் வராது. அதனால் இந்த டானாவகத்தில் எடுத்துட்டு இப்போது நம்ம கண்டுபிடிச்சல இந்த வெளியே வெளியே இருக்கிற இந்த மூணு நம்பரையும் பெருக்குனா அதாங்க L C M. ஓகேவா? அப்போது மும்மூணு ஒன்பதுன்னு வரும். கரெக்டாக கொஷின்லேயே அதான் கொடுத்துருப்பாங்க. அப்போ பாருங்கள், ரெண்டு நம்பர் எடுத்துக்கிட்டேன் மூணு ஒன்பதுன்னு. இதற்கான L C M வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஓகேவா? ஜஸ்ட் இந்த ஃபார்முலா டெஃபினிஷன் தான் கொடுக்குறேன், குழப்பிக்காதீங்க. இப்போ இந்த மூணு ஒன்பதுக்கு நான் என்ன பண்ணணும்? H C F கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? தாராளமாக கண்டுபிடிக்கலாம். அப்போது மூணு ஒன்பது இந்த ரெண்டு நம்பருக்கு நான் H C F எடுக்க போகிறேன். ஹெச்சிசிஎஃப்க்கான டெஃபினிஷன் என்னன்னா, எத்தனை நம்பர் டானாவகத்தில் இருக்கோ அத்தனை நம்பரும், சரிங்களா, எத்தனைனா இருக்கட்டும், அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாடில் வரணும்.
ஏதாவது ஒரு வாய்ப்பாடில். அப்படி வந்தாதான் ஒரு ஸ்டெப்பு கீழே இறங்கும். அப்படி வரலன்னா ஆன்சர் ஒன்றுன்னு மாறிடும். அப்போ இங்கே மூணு ஒன்பதுன்னு இருக்குது. மூணு ஒன்பதும் ஒன்பது வாய்ப்பாடில் வரும். அதனால நான் மூணுன்னு போட்டுக்கிறேன். எதில் ஓர் மூணு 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 ஒன்பது. நெக்ஸ்ட்டு இப்படி டானா வகுத்தல் போடுறேன். ஒன்று மூணுன்னு டானா வகுத்தல் இருக்குது. ஸோ டானா வகுத்தல் இருக்கிற எத்தனை நம்பர் இருக்கோ அத்தனை நம்பரும் ஒரு வாய்ப்பாட்டில் வந்தால் மட்டும்தான் ஒரு ஸ்டெப் இறங்கும். இல்லைன்னா ஒன்றுன்னு ஆன்சர் ஆகிடும். சரிங்களா? புரியுதுங்களா? அப்போ ஒன்று மூணு ஒரு வாய்ப்பாடில் வராது, அப்போ ஒன்றுன்னு ஆகிடும். இப்போ ஹெச்சிசிஎஃப்க்கான டெஃபினேஷன் என்னென்னா, வெளியே இருக்குது பாருங்க, உள்ளே இருக்கிறது கிடையாது, வெளியே இந்த பக்கம் இருக்குது பாருங்க, அதை மட்டும் பெருக்க வேண்டியதுதான். அப்போ ஒரு மூணு மூணு. அப்போது ஹெச்சிசிஎஃப் வந்து மூணுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். புரியுதா? புரியுது. இப்போ என்னன்னா, அதாவது ஏபின்னு ரெண்டு நம்பர் இருக்குது, மூணு ஒன்பது, அதை ரெண்டுத்தையும் பெருக்கணும். மூணையும் ஒன்பதையும் இந்த பக்கம் பெருக்கணும். இந்த மூணுக்கும் ஒன்பதுக்கும் LCM கண்டுபிடிச்சிங்க, HCF கண்டுபிடிச்சிங்க இல்லையா, அது அண்ணாட பக்கம் பாருங்க. அப்போ ஒன்பது இன்ட்டு மூணுன்னு இந்த பக்கம் நான் பெருக்கிறேன். அப்படி இந்த ரெண்டு நம்பரையும் பெருக்கி வரக்கூடிய விடையும் எல்சி, அந்த ரெண்டு நம்பருக்கு LCM HCF கண்டுபிடிச்சிங்கல்ல, அந்த ரெண்டு நம்பரையும் நீங்கள் பெருக்குனா ஈக்குவல்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், இதான் டெஃபினிஷன். அப்போது மூணு ஒம்பது என்ன, இருபத்தி ஏழு, இந்த பக்கமும் இருபத்தேழு, அதான் ஈக்குவல்ட்டுன்னு சொல்ல வராங்க. இதாங்க டெஃபினிஷன். புரியுதுங்களா? ஏதாவது நீங்கள் வேற எந்த நம்பர்னா எடுத்துங்க, ரெண்டு நம்பரை நீங்கள் ரேண்டமாக எடுத்து வச்சுக்கிட்டு அந்த ரெண்டு நம்பரை பெருக்கி இந்த பக்கம் வச்சுங்க, அதுக்கு ஒரு ஆன்சர் வரும். இந்த ரெண்டு நம்பருக்கு LCM HCF கண்டுபிடிங்க. அந்த LCM HCF பெருக்கி அந்த பக்கம் வைங்க. இப்போ நீங்க ஸ்டார்டிங்ல அந்த ரெண்டு நம்பரை பெருக்கி வரக்கூடிய விடை தான் அந்த எல்சிஎம்முக்கும் ஹெச்சிஎஃப்க்கும் வரக்கூடிய விடையா இருக்கும் பெருக்கி அப்படின்னு சொல்ல வரேன். இப்போ நம்ம எடுத்தது மூணு ஒன்பது நம்ம எடுத்துக்கிட்டோம். இதுக்கு LCM ஒம்பது HCF மூணு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ இந்த ரெண்டு நம்பர் இந்த பக்கம் நான் பெருக்கிறேன். இந்த LCM ஹெச்சிஎஃப்னு ரெண்டு நம்பர் இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு நம்பர் இந்த பக்கம் பெருக்கிறேன். பெருகி பாருங்க, ஈக்குவல்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதாங்க டெஃபினிஷன். புரியுதா? புரியுது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க இந்த நாலு மதிப்பில் ஏதாவது ஒரு மதிப்பை நீக்கிட்டு, அதாவது மூணு மதிப்பை கொடுத்துட்டு ஒரு மதிப்பை கேட்பாங்க. இவ்வளோதான், இதான் பேசிக். இதில் அட்வான்ஸாக இருக்கா சார்னா கண்டிப்பாக இருக்குது. மூணு நம்பர் கூட கேட்பாங்க. மூணு நம்பர் பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோரில் கேட்டிருந்தாங்க. அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஏன்னா அதில் தான் இந்த தலை மேலே நான் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, என் மைனஸ் ஒன்றுன்னு, அதுக்கான டெஃபினேஷன் அங்கே தான் இருக்கும். ரொம்ப ஈஸி, சரிங்களா? மூணு நம்பர் கொடுத்தாங்கன்னா சரி பார்ப்போம் அடுத்த கிளாஸில். ஒரே கிளாஸில் கன்ஃபியூஷன் வேணாம். பட் இது வரைக்கும் புரியுதா இல்லையான்றது தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. புரியலன்னா நான் வேறு ஏதாவது ட்ரை பண்ணுவோம் சிம்பிளாக சொல்கிறதுக்கு, வேறு ஒன்றும் இல்லை. புரிஞ்சா புரியுதுன்னு சொல்லிட்டு ஒரு லைக் மட்டும் போட்டு போயிடுங்க. Bye brother and sister.